இந்திய கிரிக்கெட்டுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு பல ரசிகர்களும் வந்து கேள்வியை எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணமா என்னன்னு பார்க்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டு லெஜண்ட்ஸை வந்துட்டு இந்திய நிர்வாகம், அதாவது B C C I வந்து ஒமிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. லைக் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ மே மாதம் வந்து ரெண்டு லெஜண்ட்ஸுமே வந்து டெஸ்ட்லேருந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. ஆனால் அது வந்து அவங்க வந்து எப்படி சொல்கிறது, நிர்வாகம் வந்து அவங்களுக்கு சரியாக வந்து கம்யூனிகேட் பண்ணலை அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எல்லாருமே வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. சரி, இப்போ இந்த ரெண்டு லெஜண்ட்ஸுமே பார்த்தோன்னா ஓடிஐல மட்டும்தான் விளையாட போகிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அக்டோபர் மாதம் ஆஸ்திரேலியா கூட மேட்ச் வரப்போகுது. அதுலலாம் வந்து இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் செம்மையாக இருக்கும், என் தலைவன் ரோஹித் தான் வந்து கேப்டனாக வருவார் அப்படின்லாம் வந்து ரசிகர்கள் வந்து கூச்சலிட்டு இருக்கும்போது ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னன்னா, மே மாதம் தான் இந்த சம்பவம் நடந்துச்சு. என்னன்னா, கில்லு தான் வந்து கேப்டனாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க டெஸ்ட் மேட்சுக்கு. அவரு இங்கிலாந்தில் நல்லாவே பர்ஃபார்மன்ஸும் பண்ணிட்டாரு. அதே போல் பார்த்தா அந்த சீரீஸாக ட்ரா பண்ணியும் கொடுத்துட்டாரு. இப்போ அடுத்து ஒரு கேள்வி எழுப்பப்பட்டுச்சு. என்னன்னு பார்த்தோன்னா, ஓடிஐல வந்து இப்போ யார் கேப்டன் ஆக போறா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பப்பட்டுச்சு. அந்த கேள்விக்கு விடையா வந்து Shubman Gill தான் இருப்பார் அப்படின்னு அப்போவே பேசப்பட்டுட்டு இருந்துச்சு. இப்படிலாம் பேசிட்டு இருக்கும்போது தான் வந்து இப்போ அக்டோபர் மாதம் வந்துருச்சு, ஸ்குவாட் அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்துருச்சு. இந்த ஓடிஐ ஸ்குவாட் அனௌன்ஸ்மெண்ட்டை பார்த்த எல்லாருக்குமே வந்து ஒரு ஷாக்கு. என்னன்னு பார்த்தா ரெண்டு லெஜண்ட்ஸோட பேருமே இருக்கு. அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா ரோஹித் சர்மாவோட பேர் இருக்கு. பட் ஆனா அவர் பக்கத்துல கேப்டன்னு சொல்லி ஒரு பதவி இருக்கும். அந்த பதவி இல்லை, அதை தூக்கி அப்படியே Shubman கில்ட்ட கொடுத்துட்டாங்க. இது சம்பந்தமா அஜித் அகர்கர் பேசும்போதும் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவரு இதுக்கு முன்னாடி சொன்னதுதான். ரோஹித் சர்மாவுக்கு பார்த்தீங்கன்னா வயசு ஆகிட்டே வருது, முப்பத்தெட்டு வயசு இப்போவே ஆகிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் பார்த்தீங்கன்னா ஓடிஐ வேர்ல்ட் கப்பு. அந்த ஓடிஐ வேர்ல்ட் கப் விளையாட வரும்போது ரோஹித் சர்மாவுக்கு நாற்பது வயசு ஆகிடும். அந்த நாற்பது வயசு இருக்கும்போது அவர் கேப்டன்சில வந்து சப்போஸ் இப்போவே பர்ஃபார்மன்ஸ் வந்து அவருக்கு டவுன் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது, திடீர்னு வந்து ஒரு ஆளை மாற்ற முடியுமா? இன்னொன்னு அவர் குறிப்பிட்டு சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டி டுவெண்ட்டியும் டெஸ்ட்டும் தான் நம்ம நிறைய ஆட போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்ட் கப்பை நோக்கி நம்ம போறப்போ ஒரு பத்து ஓடிஐ மேட்சோ பதினஞ்சு ஓடிஐ மேட்சோ தான் விளையாட போறோம். இப்போ இந்த வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஏழு மாசத்துக்கு முன்னாடி சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஆடினது, அதுக்கப்புறமா இப்போதான் வந்து நம்ம ஆஸ்திரேலியா கூட ஓடிஐ சீரீஸே ஆட போகிறோம். அதுவும் அதில் வந்து டி டுவெண்ட்டி சீரீஸில் வந்து அஞ்சு மேட்ச்சு, ஓடிஐயில் பார்த்தீங்கன்னா மூணு மேட்ச் தான் விளையாட போகிறோம். இந்த மாதிரி கொஞ்சமே வந்து குறைவான ஓடிஐ மேட்சஸ் தான் இருக்குது. இப்படிலாம் இருக்கிறதுனால இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் என்னவா இருக்கும், இவங்க ரிதம்ல இருப்பாங்களா அப்படிங்கிற கேள்விகள்லாம் நிறையா இருக்குது. ஸோ அதனால தான் வந்து ரோஹித் சர்மா கிட்டேருந்து கேப்டன்சியை வாங்கி நாங்கள் சுப்மன் கில்கிட்ட கொடுத்துருக்கோம், Shubman கில்கிட்ட தான் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து இவங்க சொல்லலை. பட் ஆனால் வந்து எல்லாருக்கும் புரிகிற வகையில் அவங்க பண்ணிக்கிட்டே தான் வராங்க. இப்போ டி டுவெண்ட்டியில் மட்டும்தான் சூரியகுமார் யாதவ் வந்து கேப்டனாக இருக்காரு. ஆனால் அங்கேயுமே ஒரு செக் இருக்குது. என்னன்னு பார்த்தோம்னா Shubman Gill தான் வந்துட்டு வைஸ் கேப்டனாக இருக்கிறாரு. இப்போ இந்த விஷயத்துல, அதாவது ஆஸ்திரேலியா கூட அந்த ஓடிஐ ஸ்குவாட்ல இன்னொரு நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து வைஸ் கேப்டனாக இருக்காரு. பட் ஆனால் ரிஷப் பண்ட் வந்து இன்ஜுரினால வெளில இருக்கிறதுனால தான் ஸ்ரேயாஸ் ஐயருக்கு வந்து அந்த வைஸ் கேப்டன் பதவி அப்படிங்கிறதும் வந்து பலரால் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இப்போ இந்தியா வர்சஸ் வெஸ்ட் இண்டீஸ் மேட்ச்ல கூட ஜடேஜாக்கு வைஸ் கேப்டன்னு கொடுத்த வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்கு மட்டும்தான். இன்னொன்று ரிஷப் பண்ட் வந்து இன்ஜுரினால டீம்ல இல்லை. ஸோ அதனால தான் வந்து கொடுத்துருக்காங்களே தவிர ரிஷப் பண்ட் வரும்போது ஸ்ரேயாஸ் ஐயரோட அந்த பதவியுமே வந்து பறிக்கப்படும். இதை நம்ம எல்லாருமே புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது நம்ம இந்தியன் வரலாறுல, அதாவது இந்தியன் கிரிக்கெட் வரலாறுல வந்து கேப்டன்சி எல்லாருக்குமே வந்து ஒரு கம்யூனிகேஷன் நல்லா கொடுத்து அவங்களாவே அந்த கேப்டன்சி இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுத்துட்டு போறாங்களா அப்படின்னு எடுத்து வச்சு பார்த்தோம்னா எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி சொல்லிட்டே இருப்பாங்க. சமீபத்தில் பெங்காலுடைய கிரிக்கெட் அசோசியேஷன் பிரசிடென்ட் ஆகியிருக்க கங்குலி இது குறித்து என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் கண்டிப்பா நம்புறேன் ரோஹித் சர்மா கிட்ட இதை பத்தி பேசியிருப்பாங்க, அப்படி பேசாமலாம் இந்த முடிவை வந்து எடுத்திருக்க மாட்டாங்க, ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் இதுல இருந்திருக்காரு, கண்டிப்பா இதை டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. அதே போல அவர் இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, ரோஹித் சர்மா பாத்தீங்கன்னா சாம்பியன்ஸ் டிராஃபி ஜெயிச்சு கொடுத்திருக்காரு, டி டுவெண்ட்டி ஜெயிச்சு கொடுத்திருக்காரு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்ட் கப் வரும்போது அவருடைய ஏஜ் ஃபேக்டர் பாத்தீங்கன்னா நாற்பது. ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப பெரிய ஒரு நம்பர். அந்த நம்பர்ல யார் இருந்தாலுமே, அதாவது கங்குலி இருந்தாலும் சரி, ராகுல் டிராவிட் இருந்தாலும் சரி, வேற யார் இருந்தாலுமே, அதே போல சுப்மன் கில்லே அந்த வயசுல இருந்தாலும் இந்த முடிவு தான் வந்து நிறைய பேர் எடுத்திருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. அதே போல அவர் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, சுப்மன் கில்லுக்கு இப்ப கொடுக்கப்பட்ட இந்த கேப்டன்சி பதவிங்கிறது ஒரு ஃபேரான டெசிஷன் தான். ஏன்னா ஆல்ரெடி பாத்தீங்கன்னா அவர் இங்கிலாந்துல வந்துட்டு ஒரு டிரா பண்ணி கொடுத்துருக்காரு. கேப்டனா மொத மொத பெர்ஃபார்மன்ஸும் பார்த்தா சூப்பராகவே பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல கேப்டனா அவர் வந்து தகுதி வாய்ந்தவர் தான் அப்படின்னு சொல்லி கங்குலியே வந்து சுப்மன் கில்லுக்கு ஒரு பாராட்டையும் தெரிவிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம ரோஹித்தும் அணியில இருக்கிறதுனால கண்டிப்பா சுப்மன் கில்லுக்கு கேப்டன்சியை வந்து நல்லா குரூம் பண்ணி தருவாரு அப்படிங்கிற ஒரு இன்னொரு எக்ஸ்ட்ரா விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. கங்குலி இந்த மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா இப்ப அஜித் அகர்கருமே ஒரு விஷயம் பேசியிருக்காரு. என்னன்னா, ரோஹித்தோட கேப்டன்சியை வந்து அவங்க வாங்கினதுக்கு அப்புறம் சுப்மன் கில்லுக்கு கொடுக்கறதுக்கு இன்னொரு முக்கியமான ரீசன் என்னன்னா, அவர் ஒரு விஷயத்த வந்து ஃபியூச்சரிஸ்டிக்கா யோசிச்சு நாங்கள் போயிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது அவருக்கு நம்ம டைம் கொடுத்தே ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். ஸோ அதனால தான் வந்து இதை உடனடியாக நாங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணோம், இல்லைன்னா நாங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் பண்ணியிருக்க மாட்டோம் அப்படின்னு அஜித் அகர்கரும் ஒரு தரப்புல சொல்லிட்டு இருக்காரு. பட் ஆனால் ரசிகர்கள் பெரும்பாலான பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ரோஹித் சர்மாவுமே இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தான் வந்து கேப்டன்சி பதவி வந்து விராட் கோலி கிட்டேருந்து வாங்கினாரு. அப்போ எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு, இந்தியாவோட ஃபியூச்சருக்கு இது நல்லது அப்படின்னு பெரும்பாலானோர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் உங்களுடைய கமெண்ட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க.